ஏற்பட்ட புண்ணை ஆற்றுவதற்காக கொடிச்சியர் பாடும் பாட்டு ஒலி, வேங்கை பூவை சூடுவதற்கு மகளிர் புலி புலி என்று எழுப்பும் ஆரவாரம், களிற்றின் துணையோடு வந்து கொண்டிருந்த போது வலிமை மிக்க புலி பாய்ந்தமை கண்டு பிடி தன் கிளையோடு சேர்ந்து இடிபோன்று எழுப்பிய பேரொலி, தாய்க்குரங்கின் பிடியிலிருந்து நழுவி குரங்கு குட்டி மலைப்பிளவில் விழுந்தமை கண்டு குரங்கு பூசலிடும் ஒலி, நெடிய மலையுச்சியில் அமைந்த தேன்கூட்டை கைப்பற்றி தேனை எடுத்த மகிழ்ச்சியால் காலவர் எழுப்பும் ஆரவாரம், நன்னனுக்கு கையுறையாக கொடுப்பதற்கு புதிதாக பொருள்கள் ஈட்டும் நோக்குடன் அரிய குறும்புகளை வென்று அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சியில் காலவர் எழுப்பும் ஆரவாரம், குறவர் தம் பெண்டிருடன் குறவையாடுதலால் ஏற்படும் ஆரவாரம், சிறுகற்கள் நிறைந்த வழியில் தேர் செல்லும் போது கேட்கும் ஒலி போன்று ஆற்று வெள்ளம் மலைப்பிளவுகளில் ஒலி எழுப்பியவாறு செல்லும் இறங்கொலி, யானையை பயிற்றுவிக்கும் பாகர்கள் பல்வேறு ஒலிகளும் விரவிய மொழியால் பயிற்றுவிக்கும் ஓசை, மூங்கிலை குறுக்கே பிளந்து செய்த தட்டையை புடைத்தவாறு கிடுகளை ஓட்டும் மகளிர் எழுப்பும் பூசல் ஒலி, வரையாட்டுக்கடா நல்ல ஏற்றுடன் மோதி போரிடும் போரொலி, கோவலரும் குறவரும் சேர்ந்து ஆர்க்கும் ஒலி, எருமை ஏறுகள் குளவியும் குறிஞ்சியும் வாடும்படி ஒன்றோடொன்று போரிடும் ஓசை, பலாச்சோலைகளிலிருந்து கொட்டைகளை பிரித்தெடுப்பதற்காக கன்றுகளை பிணைத்து கட்டி செலுத்தும் சிறுவர்கள் மனம் கமழும் காந்தள் மடலால் அவற்றை அடித்து ஓட்டும் போது எழுப்பும் ஓசை, கரும்பாலைகளில் கரும்பை ஒடித்து சார்பிடுவதால் ஏற்படும் ஓசை, திரைகுற்று மகளிர் பாடும் வள்ளைப்பாட்டொலி, நிலத்தை தோண்டி சேம்பையும் மஞ்சளையும் பானை கூடும் பன்றிகளை விரட்டுவதற்காக அடிக்கப்படும் பன்றி பறையோசை, இத்துணை ஒலிகளையும் வாங்கிக் கொண்டு எதிரொலி எழுப்பும் மலையின் எதிரொலி ஆகிய ஒலிகள் அனைத்தும் ஒன்றோடொன்று இணைந்தும் தனித்தும் மலையின் மேற்பகுதியிலிருந்தும் கீழ்ப்பகுதியிலிருந்தும் கேட்டுக் கொண்டிருந்தன என மலைபடுகடாம் இயம்புகிறது. இத்துணை ஒலிகளையும் ஒரு ஒலிக்களஞ்சியம் போன்று தொகுத்து கூறும் இலக்கியம் வடமொழியிலே உள்ளதா என்று வடமொழி அறிஞர்களை வினவினேன். பஞ்சமா காவியங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பெருங்காப்பியங்களிலும் இல்லை, புதுவதாக வந்த சம்புராமாயணம் என்ற உரைநடை நூல்களிலும் இல்லை என்று அந்த வடமொழி அறிஞர்கள் இல்லை என அறுதியிட்டு கூறினார்கள். செவ்விலக்கியத்திலே இத்துணை ஒலிகளையும் தொகுத்துகிறேன் ஒரு பேர் ஒலிக்களஞ்சியமாக மலைபடுகடாம் விளங்குகின்றது. மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில் குறிஞ்சி நில ஒலிச்சூழல் அமைவுடன் மருத நில ஒலிச்சூழல் அமைவையும் நகருக்கே உரிய ஒலிச்சூழல் அமைவும் விளக்கப்பட்டிருப்பதனை மற்றொரு வளர்ச்சி நிலை எனலாம். தமது தொடர்நிலைச்செயல்களின் நிகழ்ச்சிற்கேற்ப மாங்குடி மருதனார் பல்வேறு ஒளிச்சூழல் அமைவுகளும் தொகுத்து வழங்கியுள்ளார். எனினும் மலைப்பகுதிக்குரிய ஒளிச்சூழல் அமைவாக மோசிகிரனார் பாடிய விரிவான செய்திகளை வேறு எந்த நூலிலும் காண இயலாது என்பது மலைபடுகடாம் நூலின் தனிச்சிறப்பாகும். இயற்கை எழில்நலன் சற்றும் சிதையாமல் மக்கள் வேட்டையாடியும் இயற்கை பயன்களை துய்த்தும் உணவுப் பொருள் தொகுப்பாளர்களாக வாழ்ந்த சமூக நிலையை மலைபடுகடாம் காட்டுகிறது. காடு குன்று நாடாக்கி நகரமயமான சூழலும் உணவுப் பொருள் ஆக்கமும் அங்காடி விற்பனையும் பெருகி இன்றைய காலம் போல் ஏற்றுமதி இறக்குமதி வாணிக முறை செழித்திருந்த காலச்சூழலை மதுரை காஞ்சி காட்டுகிறது. எனவே ஒலிச்சூழல் அமைவும் அவ்வக்கால சமூக சூழலுக்கு ஏற்பவே அமைந்துள்ளமையை இவ்விரு நூல்களும் தெற்றெனச் சொல்லோவியப்படுத்தியுள்ளன எனலாம். மதுரை காஞ்சியில் குறிஞ்சி நிலத்திற்குரிய ஒலிச்சூழல் அமைவாக திணை விளைநிலத்தில் கிளியை ஓட்டும் ஆரவாரமும், அவரை தளிரை தின்னவரும் காட்டு பசு விரட்டும் காணவர் ஆரவாரமும், குறவன் குழியில் விழுந்த ஆண் பன்றியை கொன்றதனால் உண்டான ஆரவாரமும், வேங்கை மரத்திலே பூப்பறிக்கவர் மகளிர் புலி புலி என்று கூவியதனால் ஏற்பட்ட ஆரவாரமும், பன்றியை கொல்லுகின்ற புலியின் பூசலால் ஏற்பட்ட பேரொலியும், அருவி முழக்கும் இத்தகைய ஒலிகளால் மலையில் ஏற்பட்ட எதிரொலியும் தொகுத்துரைக்கப்பட்டுள்ளன. மருத நிலத்தில் மீன் பிடிப்பவர்கள் மருத நிலத்து மீனை கொன்று குவித்தலால் ஏற்பட்ட ஓசையும், கரும்பை பிழியும் எந்திரம் இயங்கும் ஓசையும், முதுமையினால் சேற்றில் விழுந்த எருதினை கள்ளை என்னும் களமர் தூக்கி கரை சேர்க்கும் போது நிகழும் ஆரவாரமும், நெல்முற்றிய கழனிகளில் நெல்லை அறுப்பார் முழக்கும் பறையோசையும், திருப்பரங்குன்றத்தில் திருவிழா கொண்டாடும் ஆரவாரமும், மகளிர் தம் கணவரோடு நீராடும் ஆரவாரமும், பாணர் குடியிருப்பில் பாடலாலும் ஆடலாலும் எழுந்த ஓசையும் கலந்த ஒளிச்சூழல் அமைவை காண்கின்றோம். இங்கே இன்னும் ஒருபடி மேலே சென்று இவ்வோசை அனைத்தும் அகல் இருவானத்து இமிழ்ந்து இனிது இசைப்ப என்கின்றார் மாங்குடி மருதனார். நாளங்காடியில் எழும் ஓசைகளாக பொருள்களை வாங்கிச் செல்ல வந்த பல்வேறு மொழிகளையும் பேசும் மாந்தர் தம் கூட்டத்தின் ஆரவாரத்தையும் கடல் போல முழங்குகின்ற முரசங்களை முழங்கி மக்களுக்கு அறிவிக்கும் பேர் ஆரவாரத்தையும், விளையாட்டாக குளத்தை கையால் குடைந்ததால் ஏற்பட்ட ஒலிகளைப் போல ஒலிகள் எழுப்பும் இசைக்கருவிகளை முழக்கியும் இவற்றை கேட்டு களித்து ஆடுவாருடைய ஆரவாரத்தையும் குறிப்பிடுகிறார். மதுரை நகரில் நால்வேறு தெருவிலும் உண்டாகும் ஆரவாரத்திற்கு உவமையாக சேரனின் நாளோலக்கத்தில் அனைத்து கலைகளையும் உணர்ந்தோர் கூடி தர்க்கம் செய்யுங்கால் ஏற்படும் ஆரவாரத்தை குறிப்பிடுகின்றார். அல்லங்காடியில் மிக பேராரவாரம் ஏற்பட்டதாக கூறும் மருதனார், பறவைகள் மாலை நேரம் வந்ததும் இருப்பிடத்திற்கு திரும்பும் போது தம் இனத்தைச் சேர்ந்த மற்ற பறவைகள் ஒன்று திரள்வதற்காக ஒலி எழுப்புவது போல அந்த ஆரவாரம் இருந்தது என குறிப்பிடுகிறார். காவிரி பூம்பட்டினத்தில் காற்றால் செலுத்தப்படும் பாய்மர கப்பல்களில் இருந்து பல்வேறு பண்டங்களை இறக்குமதி செய்யும் போது எழுப்பப்படும் மகிழ்ச்சி ஆரவாரம் போல மதுரை நகர அல்லங்காடியில் பேராரவாரம் காணப்பட்டது என்று இன்னொரு உவமையின் மூலம் விளக்குகிறார். வள்ளல் நன்னன் அரியணை ஏறிய நாளை பெரும்பெயர் நன்னாள் என ஒவ்வொரு ஆண்டும் அவன் மக்கள் சிறப்புற கொண்டாடுவார் கொண்டாடுவர் என்றும் ஆண்டுதோறும் அந்த நாளில் நன்னன் மக்களிடம் காணப்படும் ஆரவாரம் நாள்தோறும் மதுரை மாநகரின் முதல் யாமத்தில் காணலாம் என மருதனார் கூறுகிறார். பெருமகிழ்ச்சியும் பேராரவாரமும் தமிழகத்தின் எந்த பகுதியில் எந்த சூழலில் நிலவும் என்பதனை மாங்குடி மருதனார் அறிந்து தம் பாடலில் பதிந்து வைத்துள்ளமை அவரது விரிந்து பரந்த அறிவையும் சங்க புலவர்கள் தத்தம் நாட்டு எல்லைக்குள் முடங்கிவிடாமல் Tamil கூறு நல்லுலகம் தழுவிய பார்வையை பெற்றிருந்தனர் என்பதையும் தெளிவாக்குகின்றது. போர் ஆரவாரம். போர் ஆரவாரம் மிக்க சூழல்களையும் நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கிய சங்க சான்றோர்கள் போர் ஆரவாரங்களை பதிவு செய்துள்ளனர். புறப்பாடல்களை விட மிகுதியாக அகப்பாடல்களில் இவை நூலப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊரார் அலர்தூற்றலின் கொடுமையால் துன்புறும் தலைவியும் தோழியும் அலறினால் எழுந்த ஆரவாரம் போர் ஆரவாரத்தை காட்டிலும் பெரிதாக விளங்கியதாக எடுத்துக் கூறும் வகையில் இப்பாடல்கள் அமைந்துள்ளன. அன்னி என்பவன் குறுக்கை போர்க்களத்தில் திதியன் என்பவனது தொன்மையான புன்னை மரத்தின் பெரிய அடியை வெட்டி துண்டித்த பொழுது கூத்தர் அவனை போற்றி செய்த இன்னிசை முழக்கத்தை விட பெரிய ஆரவாரம் மிக்கதாக அலர் விளங்கியது என்கின்றார் வெள்ளி வீதியார். அகுதை தந்தையாகிய அடுவோர் சோழர் பருவூர் போர்க்களத்தில் சேரர் பாண்டியர் ஆகிய இருவரும் வேந்தரும் அழியும்படி போரிட்ட பின்னர் பகை அரசர்களின் களிர்களை கவரும் பொழுது ஏற்பட்ட போர் ஆரவாரத்தை விட பெரிய ஆரவாரமாக அலர் எழுந்தது என்கின்றார் மருதன் பாடிய இளங்கெடுங்கு. பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானம் என்னும் இடத்தில் கடுமையாக போர் புரிந்து சேரன், சோழன், திதியன், எழினி, எருமையூரன், இருங்கோவேண்மாள், இயல்தேர்புரணன் ஆகிய 7 பேரையும் ஒரு வகை பொழுதில் வென்று அவரது வெண்கொற்ற கொடைகளை கைப்பற்றி உலகோரால் புகழப்பட்டார். அப்போரில் பகைப்புலத்தரசர் தம் படைகளை கொன்று கள வேள்வி செய்த ஞான்று அவருடைய வீரர்கள் ஆர்த்த ஆர்ப்பினும் பெரிதாக அலர் ஆரவாரம் இருந்தது. பகைப்புலத்தரசம் படைகள் 7 பேர் என்கின்றதால் மிகப்பெரிய படை வெள்ளம். அவர்களை கொன்று களவேள்வி செய்த பொழுது ஏற்பட்ட ஆரவாரத்தை விட மிக பெரிதாக அலர் ஆரவாரம் இருந்தது என்று நக்கீரர் அந்த போராரவாரத்தின் மிகைப்பான வெளிப்பாட்டை கூறுகின்றார். மரப்போரில் வல்ல செழியன் கூடல் என்னும் போர்க்களத்தில் சேரரும் சோழரும் மாறுபட்டு போர் புரிய வந்த பொழுது அவர்தம் கடல் போன்ற பெரிய படையை அவர் கலங்குமாறு தாக்கி சேரரும் சோழரும் தமது முரசங்களை விடுத்து தோற்றோடுமாறு செய்த பொழுது வெற்றி சிறப்பு மிக்க போர்க்களத்தில் எழுந்த ஆரவாரத்தை காட்டிலும் மிக பெரும் ஆரவாரத்துடன் அலர் எழுந்துள்ளது என்கின்றார் பரணர். பாண்டியன் நெடுஞ்செழியன் பகைத்து போருக்கு வந்த 7 பகை மன்னர்களை வீழ்த்தி